வணக்கம். வறியவரது ஈகை வறியவருக்கு ஈகை, அதாவது ஒரு ஏழையானவர் கொடுக்கக்கூடிய ஈகை அவருக்கு கொடுக்கக்கூடிய ஈகை, வறியவரது ஈகை வறியவருக்கு ஈகை. இந்த பொருள் மாறுபட காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று பொருள் கொள்ளும் முறை இல்லையா, வேற்றுமை உருவா, வறியவர் அதாவது ஒரு ஏழை என்பதனால, இல்லை விடை தெரியலையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வறியவரது ஈகை அப்படிங்கிறது அது அப்படின்னு வந்திருக்குது, வறியவருக்கு ஈகை அப்படிங்கிறது கூன்னு வந்திருக்குது. இப்போ அது என்பது ஆறாம் வேற்றுமை உருபு, கூ என்பது நான்காம் வேற்றுமை உருபு. அப்போ வறியவரது ஈகை அப்படின்னா அந்த ஏழை கொடுக்கக்கூடிய ஈகை அப்படின்னா நான்காம் வேற்றுமை உருபு வருவதனால அதனுடைய பொருள் அப்படி இருக்குது. வறியவருக்கு ஈகை அப்படின்னு நான்காம் வேற்றுமை உருபு வந்தால் வறியவருக்கு ஈகை, அதாவது அவருக்கு கொடுக்கக்கூடிய ஈகைன்னு வருது. வறியவரது ஈகை அப்படின்னா ஆறாம் வேற்றுமை உருபு வருவதனால ஆறாம் வேற்றுமை உருபு அங்கே வருது. வறியவருக்கு ஈகை அப்படின்னு நான்காம் வேற்றுமை உருபு வருவதனால இதனுடைய பொருள் மாறுபடுது. ஆக இந்த வறியவரது ஈகை என்பதற்கும் வறியவருக்கு ஈகை என்பதற்கும் இடையில வருவது வேற்றுமை உருபு தான். அந்த வேற்றுமை உருபு மட்டும்தான் அவருக்கு கொடுக்கக்கூடிய ஈகையும் அவர் கொடுக்கக்கூடிய ஈகையும் மாற்றுகிறது என்பதனால வேற்றுமை உருபு என்பதுதான் சரியான விடை, மற்றதெல்லாம் தவறான விடை என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இதை போல் நுணுக்கமான இலக்கண விளக்கங்கள் கிடைக்கும். நன்றி.